இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சடை சுவாமி ஞானதேசிகர் அவருடைய குகைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, பார்த்தீங்களா?
என்ன உங்களுக்கு வீடு இல்லையா, வாசல் இல்லையா?
வாங்க. இவர் வந்து இங்கே தான் அங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு 1927. அங்கே மேலே வந்து ஆண்டுகள் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். வாங்க வாங்க போகலாம். சடை சித்தருடைய ஜீவசமாதி இங்கே தாங்க அவர் அடைஞ்சிருக்காரு. வாங்க. ஓ, ரொம்பவுமே வந்து கொஞ்சம் குறுகலான ஒரு குகை தான். பார்க்கலாம் பாருங்க. இதுக்குள்ளே போகணும். உள்ளே யாரும் இருக்காங்க, உள்ளே போகணும். வாங்க போகணும். உள்ளதான் வரணும். இது தாங்க சடை சித்தர் எப்படி இருக்காரு பாருங்க. ஒரு ஜீவ சமாதி இதுதாங்க. பார்த்தீங்களா எப்படி போன்ற ஒரு அமைப்பில் இங்கே தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. பார்த்துங்க, 1927வது வருஷம் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. பாருங்க, நம்ம அதுக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு குறுகலான கோவிலுக்குள்ளே வந்து வந்துட்டுருக்கோம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. பார்த்தீங்களா, இது மாதிரி சித்தர்கள் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துல நமக்கு வந்தீங்கன்னா குட் வைப்ரேஷன் கிடைக்குங்க, மன நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும். திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து ஆசி வாங்கிட்டு போங்க. கொஞ்ச நேரம் தவம் செஞ்சுட்டு போங்க.